அவர் தம் குடும்பத்தினருடன் ஒரு நாள் இரவு பயணம் மேற்கொள்கிறார்கள். அச்சமயத்தில் அவர்களுக்கு வெளிச்சம் தேவைப்படுகிறது. உடனே மூசா நபி அவர்கள் நெருப்பை தேடி வருகிறார்கள். தூர் எனும் மலையில் அவர் நெருப்பை கண்டார். அந்த இடத்திற்கு வந்தடைந்தார்கள். மூசா அந்த காலக்கெடுவை முடித்து தமது குடும்பத்தாருடன் இரவில் பயணம் மேற்கொண்ட போது தூர் மலையின் திசையில் ஒரு நெருப்பை கண்டார். இருங்கள், நான் ஒரு நெருப்பை கண்டேன், அது பற்றிய செய்தியையோ அல்லது நீங்கள் குளிர் காய்வதற்காக அதில் பந்தத்தையோ கொண்டு வருகிறேன் என்று தமது குடும்பத்தாரிடம் கூறினார். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனங்கள் இருபத்தி ஒன்பது. நெருப்பு இருக்கும் இடத்துக்கு அவர் வந்து சேர்ந்ததும் அங்கு அவரின் வலப்புறம் இருக்கும் ஓடையிலுள்ள ஒரு மரத்திலிருந்து, மூசாவே, நான் தான் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் என்று கேட்கிறது. இதை கேட்டதும் மூசா நபி அவர்கள் படபடத்து போனார்கள். அவர் அங்கே வந்தபோது பாக்கியம் பெற்ற இடத்தில் வலப்புறத்தில் இருக்கும் ஓடையில் உள்ள மரத்திலிருந்து, மூசாவே, நான் தான் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் என்று அழைக்கப்பட்டார். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனங்கள் முப்பது. அத்தாட்சிகளை வழங்கினான் இறைவன். திடீரென இருட்டில் யாராவது பேசினால் பயம் வரத்தானே செய்யும். அதேதான் மூசாவுக்கும் ஏற்பட்டது. பிறகு இறைவன் அவரிடம், மூசாவே, உமது கைத்தடியை போடுங்கள். அது சீரும் பாம்பாக மாறியது. ஏற்கனவே பயத்துடன் இருந்தவர் இதை கண்டதும் பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடிவிட்டார்கள். இறைவன் திருமறையில் இவ்வாறு கூறுகிறான், உமது கைத்தடியை போடுவீராக என்றான். அதை சீரும் பாம்பாக கண்டபோது திரும்பி பார்க்காது பின்வாங்கி ஓடினார். மூசாவே, முன்னே வாரும், அஞ்சாதீர், நீர் அச்சமற்றவராவீர். திருக்குர்ஆன். மறுபடியும் இறைவன், மூசாவே, உமது சட்டை பைக்குள் கையை நுழைப்பீராக, அது வெண்மையாக காட்சியளிக்கும். உமக்கு பயம் ஏற்படும் போது உமது இரு கைகளையும் உமது இரு விழாப்புறங்களிலும் ஒடுக்கிக் கொள்ளுங்கள். இந்த இரண்டும் உமது அத்தாட்சிகளாகும். இதனை வைத்துக் கொண்டு ஃபிர்அவுனின் சபைக்கு செல்லுங்கள். அது அவர்களில் நம்பிக்கை கொண்டோருக்கு சான்றாக இருக்கும். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனங்கள் முப்பத்தி இரண்டு. இறைவன் ஃபிர்அவுனின் சபைக்கு செல்லுங்கள் என்றவுடன் மூசா நபி அவர்கள், இறைவனே, நானே அங்கு ஒரு மனிதரை கொலை செய்துவிட்டுத்தான் அந்த ஊரிலிருந்தே வந்தேன். நீ மறுபடியும் அங்கே போகச் சொல்கின்றாயே என்று வினவினார். அப்படி நான் அங்கே போகத்தான் வேண்டும் என்றால் என்னுடன் என் சகோதரனையும் அனுப்புவாயாக என்று வேண்டுகோள் விடுத்தார். என் இறைவா, அவர்களில் ஓர் உயிரை கொன்று விட்டேன், எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என அஞ்சுகிறேன் என்று அவர் கூறினார். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனங்கள் முப்பத்தி மூன்று. அவரை நான் ஏன் என் உதவிக்கு நாடுகிறேன் என்றால், அவர் என்னை விட தைரியமாகவும் தெளிவாகவும் பேசுவார். நான் கொலை செய்துவிட்ட காரணத்தால் நான் பொய்யுரைப்பதாகவே எண்ணுவார்கள். ஆனால் ஹாரூனோ தவறு செய்யாத நல்லவர், அவர் சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள் என்று விளக்கமளித்தார். பிறகு மூசாவின் கோரிக்கையை இறைவன் ஏற்று அவரையும் ஹாரூனையும் நபியாக ஆக்கினான். பின்னர் நீங்கள் இருவரும் செல்லுங்கள், உங்களை நம்பி பின்பற்றுவோர் வெற்றி பெற்றவர்கள், நம்பாதோர் குற்றம் புரிந்தவர்கள் என்றான் இறைவன். துவா பள்ளத்தாக்கில் நபித்துவம் கிடைத்தது. தூர் எனும் மலையில்தான் இந்த துவா எனும் பள்ளத்தாக்கு இருக்கிறது. அங்கு அவர் நெருப்பை எடுக்கும் போதுதான் இறைவன் அவரிடம் பேசி நபி எனும் பட்டத்தை வழங்கினான். மூசாவை பற்றிய செய்தி உமக்கு தெரியுமா? அவர் ஒரு நெருப்பை கண்டபோது தமது குடும்பத்தினரிடம், இருங்கள், நான் ஒரு நெருப்பை கண்டேன், அதில் உங்களுக்கு ஒரு தீப்பந்தத்தை கொண்டு வருவேன், அல்லது நெருப்புக்கு ஏதேனும் ஒரு வழியை கண்டு வருவேன் என்றார். அங்கே அவர் வந்தபோது மூசாவே என்று அழைக்கப்பட்டார். நானே உமது இறைவன், எனவே உமது செருப்புகளை கழற்றுவீராக, நீர் துவா எனும் தூய்மையான பள்ளத்தாக்கில் இருக்கிறீர். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபது வசனங்கள் பன்னிரண்டு. நான் உம்மை தேர்ந்தெடுத்து விட்டேன், எனவே அறிவிக்கப்படும் தூதிச் செய்தியை செவிமடுப்பீராக. திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபது வசனங்கள் பதிமூன்று.